ஏனுங்க குஷ்பாக்கா,
அடி சொல்லு என்ன?
ஏனுங்கா அண்ணன் இங்க பேங்க்குக்கு போறேன்னு சொன்னாரு, போயிட்டாரா?
ஏண்டி muppatha என்னாச்சு?
ஏக்கா செயின் தர அண்ணா பேங்க்ல அடமானம் வச்சு ஒரு ரெண்டாயிரம் பணம் வாங்கிட்டு தர சொல்லுங்கக்கா. வெங்காயம் தக்காளி வாங்கோனே.
என்னடி கொடுமையா பேசிட்டு இருக்கற? வெங்காயம் தக்காளி வாங்குற செயினை கொண்டு போய் அடமானம் வைக்கணுமா?
ஏக்கா தக்காளி என்ன விலை விக்குதுன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு என்னக்கா, அந்த அண்ணன் வாங்கிட்டு வந்து கொடுத்துறாரு. விலைவாசி எதுவும் உனக்கு தெரியுதுல்ல. என்ற வீட்டுக்காரு நூறு ரூபாய் கொடுத்துட்டு சந்தைக்கு போங்கிறாரு. சந்தைக்கு போய் எனத்த வாங்கிட்டு வர்றது நானே? தக்காளி விலையே நூறு ரூபாய் விக்குது. அதை சொன்னோம்னா அந்த மனுஷன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு.
ஏடி அது செயினை கொண்டு போய் பேங்க்ல வைக்கிறதுலாம் ரொம்ப ஓவர்டி.
ஏக்கா ஒரு கிலோ பீன்ஸ் எவ்வளவு தெரியுமா? முந்நூறு ரூபா. ஒரு கிலோ தக்காளி நூத்தம்பது ரூபா. ஒரு கிலோ வெங்காயம் எழுபது ரூபா. இந்த விலைவாசி வித்துச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இல்லக்கா, பத்தாயிரம் ரூபாய்க்கு நகை கொண்டு போய் அடமானம் வைக்கணுமாக்கும்.
சரி சரி, எதையும் கொண்டு போய் அடமானமெல்லாம் வைக்காத. தக்காளி நான் கொடுத்து அனுப்புறேன். இன்னைக்கு போட்டு குழம்பு பண்ணு. நாளைக்கு என்ன பண்ணலான்னு அப்புறம் யோசிக்கலாம்.
அப்பாடா, இதுக்கு தான் மூச்சு பிடிக்க பேசினேன். எப்படியோ குஸ்பக்கா தக்காளி கொடுத்துருச்சு. வாங்கி இன்னைக்கு குழம்பு வச்சிருவோம். நாளைக்கு அப்புறம் என்னன்னு யோசிப்போம். அப்படி சொல்றீங்களா? சரி, சஞ்சய் அனுப்பி விடுறேன், தக்காளி கொடுத்து அனுப்புங்க. குழம்பு வச்சு சாப்பிடணுமாக்கும்.
என்ன கொடுமை, தக்காளி வெங்காயமும் யானை விலை விக்குது. எப்படியும் தக்காளி சட்னி அரைச்சா சாப்பிட முடியும்? ஒரு நகை நட்டு போட்டு பார்க்கலானா நகையும் யானை விலை குதிரை விலை விக்குது. சரி ட்ரெஸ்ஸாவது எடுத்து போடலாம்னு பார்த்தோம்னா சேலையெல்லாம் ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு இல்லவே இல்லை. எனத்தையா தின்னாவது மனசாத்தலான்னு பார்த்தோம்னா அதுக்கு வேட்டு வச்சுட்டானுங்க. தக்காளி வெங்காயம் விலை ஜாஸ்தியா போச்சு. ஒரு மனுஷி எனத்துலதான் சந்தோஷத்தை பாக்குறது? காட்டின உருசனும் சரியில்லை, அரசாங்கமும் சரியில்லை, ஊரும் சரியில்லை, உலகமும் சரியில்லை. அடுத்த ஜென்மத்திலேயாவது அமெரிக்காவில பிறக்கணுமாக்கும். அதுதான் பணக்கார நாடா. பணக்காரியாவது வாழ்ந்துட்டு போலாம். ஆ, குஸ்பாண்டி தக்காளி கொடுத்தாங்க.
என்ன ஒரு தக்காளியை கொடுத்து அனுப்புனாங்க?
அது வந்து ஒண்ணுதான் கொடுத்தாங்க. ஏம்மா ஓசியில வாங்குறீங்க, நிறையவா கொடுப்பாங்க. ஒண்ணுதான் கொடுத்தாங்க.
ஒன்ன வச்சு நான் என்னடா சமைக்கணும்? பொரியலுக்கு போடணும், குழம்புக்கு போடணும். ஒரு தக்காளி வச்சு நான் என்ன பண்றது?
அம்மா, தக்காளி கொடுக்கறதே பெரிய விஷயம். நீங்க ஒண்ணுதான் கொடுத்திருக்காங்கன்னு ஃபீல் பண்றீங்க.
சரி கூடு, உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றது?
ஆ, நான் போய் விளையாடிட்டு வரேன்.
ஒரு தக்காளி வச்சு நான் என்ன பண்றது? இந்த அக்கா வேற பெரிய என்னமோ வீட்டுக்கு நிறைய தக்காளி வச்சிருக்கிற மாதிரி அத்தனை நாயும் பேசிச்சு. நான் கூட ஒரு கால் கிலோ தரு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலான்னு பார்த்தோம்னா ஒரு தக்காளி கொடுத்து அனுப்பியிருக்குது. ஏய் சும்மா விடக்கூடாது, ஃபோன் பண்ணி கேட்கணுமாக்கும். ஏனுங்கக்கா முப்பதா பேசுற, அது என்ன ஒரு தக்காளி கொடுத்து அனுப்பியிருக்கிறீங்க? அது என்ன கொசுரா? ஒரு தக்காளி வச்சு நான் என்ன பண்ணட்டும்? ரசம் வைக்கணும், பருப்பு வைக்கணும், பொரியல் பண்ணணும். ஒரு தக்காளி வச்சு நான் என்னக்கா பண்றது?
என்னது ஒரு தக்காளியா? ஏய், நாலு தக்காளி கொடுத்து அனுப்புனேன்டி.
என்னது நாலு தக்காளி கொடுத்தீங்களா? சஞ்சய் நீங்க ஒரு தக்காளி தான் கொடுத்தீங்கன்னு ஒன்னே ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறானே.
ஏய், நான் என்ன பொய்யாடி சொல்றேன்? நாலு தக்காளி கொடுத்து அனுப்புனேடி. சாலு கூட இருக்கிற கேள.
ஐயோ அக்கா, உங்க மேல நம்பிக்கை இல்லாம பேசுவேன். ஆனா சஞ்சய் பொய் சொல்ல மாட்டா. ஒரு தக்காளி தான் கொண்டு வந்து கொடுத்தா.
ஏடி, கவர்ல போட்டு ஒரு தக்காளியே கொடுப்பாங்க. அவ கவரோட தானே கொண்டு வந்து கொடுத்தா.
ஐயோ, நம்ம இல்லைன்னு சொன்னோம்னா பையனை பத்தி தப்பா நினைக்குமே. சரி சமாளிப்போம். அக்கா கவர்ல போட்டு கொடுத்தீங்களா? நான் கூட மேஜ மேல ஒன்னே ஒன்று தான் வச்சுட்டு போனாங்கக்கா. அந்த ஒரு தக்காளியை கொடுத்தீங்கன்னு போனை போட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். சரிங்க அக்கா வைங்க, பாத்துக்கிறேன். நாயி ஒரு தக்காளி தான் கொடுத்துருக்காங்கன்னு எப்படி போய் பேசிட்டு போயிருக்கு. இன்னைக்கு அந்த நாயை சும்மா விடக்கூடாது. சஞ்சய்,
என்னம்மா?
டேய் குஸ்பக்கா கவர்ல போட்டு நாலு தக்காளி கொடுத்துச்சாமா. நீ என்னடா பண்ண தக்காளிய?
அம்மா, ஐயோ மாட்டினா அவன் சமாளிக்கணுமே. அம்மா, குஸ்பாண்டி போய் சொல்றாங்கம்மா. குஸ்பாண்டி நாலு தக்காளி தான் கொடுக்கலாமா, ரெண்டு தக்காளி தான் கொடுத்தாங்க.
என்னது ரெண்டு கொடுத்தாங்களா? நீ தானடா சொன்ன ஒரு தக்காளி கொடுத்தாங்கன்னு, இப்ப ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்ற.
அம்மா அம்மா, குஸ்பாண்டி தக்காளி கொடுத்தாங்களா? தக்காளி பார்க்கவே நல்லா இருந்துச்சுமா. சரின்னு கடிச்சு கடிச்சு ஒண்ணே ஒண்ணு சாப்பிட்டேமா. பேலன்ஸ் ஒண்ணு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தமா.
ஏய் யார்கிட்ட போய் பேசுற? ஒரு தக்காளி தான் கொடுத்தாங்களா? நாலு தக்காளி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நீ போய் பேசுற?
சொல்லிட்டாங்களா? இனிமே மறைக்க முடியாது. அம்மா அம்மா, நாலு தக்காளி கொடுத்தது உண்மைதாம்மா. புட்டுவும் நானுமும் வர வழியில தக்காளி நல்லா சாவப்பா இருந்துச்சுன்னு ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டமா.
என்னது ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டீங்களா? டேய் அப்படி போனாலும் மீதி ரெண்டு தக்காளி இருக்கணும்ல, நீ ஒண்ணு தான் கொண்டு கொடுத்த.
அம்மா அம்மா, வர வழியில புட்டு தெரியாம நான் ஒண்ணு சாப்பிட்டுட்டேம்மா. புட்டுட்ட மட்டும் சொல்லிடாதீங்கம்மா. எதுக்குமா அடிச்சீங்க? வலிக்குது.
ஏண்டா என்கிட்ட ஒரு இருநூறு ரூபா கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருந்துருப்பேன். நீ அழகா ஹோட்டல் கடையில போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு தக்காளி திருடி தின்னுருக்கிற. தக்காளி விற்கிற விலைக்கு நான் போய் வாங்க முடியுமாடா?
என்னம்மா சொல்றீங்க? இருநூறு ரூபாயில கொடுத்திருப்பீங்களா?
தக்காளி விலை தெரியாம என் வயித்தெரிச்சல கிளப்புறீங்கடா. நானே ஓசியில வாங்கிட்டு வந்து குடும்பத்தை ஓட்டலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுலயே ஆப்பு வச்சிட்டியா? உங்க அப்பன மாதிரியே இருப்ப நீ.
அம்மா, எனக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா சத்தியமா சாப்பிட்டிருக்க மாட்டேம்மா.
இங்க பாரு, ஆப்பிள் கூட கேளு நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். தக்காளி திங்கிற வேலை வச்சுக்காத, கிளம்பு முதல்ல.
ஆப்பிளை விட தக்காளி விலை ஜாஸ்தியா போச்சா?
மக்களே, தக்காளியை வாங்குனீங்கன்னா ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்காதீங்க. பீரோக்குள்ள ஓட்டு பத்திரமா பூட்டி வைங்க. இந்த பிள்ளைங்க எடுத்து தின்னு ஓடுதுங்க. உங்க வீட்லயும் தக்காளியை தின்ற போறாங்க. அதனால பத்திரமா பீரோக்குள்ள வச்சு பூட்டி சாவிய கையில வச்சுக்கோங்க. அப்புறமா யூடியூபர்ஸ் உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள். என்ன சமைக்கிறீங்க நீங்க? தக்காளி போடாம சமைப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோல எல்லாம் அப்லோட் போடுங்க. அப்பதான் நாங்களாம் பார்க்க முடியும்.
முக்கியமா காய்கறி போடாம எப்படி சமைக்கிறது, குழம்பு மிளகாய் தூள் போடாம எப்படி சமைக்கிறது, வரமிளகா போடாம எப்படி சமைக்கிறது, வெங்காயம் தக்காளி இல்லாம எப்படி சமைக்கிறது, இப்படி எல்லாம் நீங்க வித்தியாச வித்தியாசமா போட்டீங்கன்னா தான் அதை பார்த்து நாங்க ஏதாவது ஃபாலோ பண்ண முடியும். அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு எங்களால வாங்கவே முடியாத பொருளை வச்சு தான் சமைக்கிறீங்க. இதெல்லாம் என்ன பொழப்பு? அன்னைக்கு இப்படிதாங்க சமையல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதாவது வீட்டுக்காரருக்கு புதுசா செஞ்சு கொடுக்கலான்னு ஒரு அக்கா எடுத்து புதுசா செஞ்சுச்சு. ஆனா அதுக்குள்ள என்னென்ன போட்டுச்சுன்னே தெரியல. அதுல வாயிலே நுழையாத பேரெல்லாம் வச்சு செஞ்சுச்சுங்க. நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்காது போல, நம்மள மாதிரி ஏழப்பட்டவங்க வாங்க முடியாது போல. யூடியூபர்ஸ் தயவு செய்து ஏழைங்க சமைக்கிற மாதிரி பொருளை வச்சு சமைங்க. அப்பதான் நாங்க அதையெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணி வர முடியும். அப்புறம் தக்காளி வெங்காயம் போடாம தக்காளி சட்னி எப்படி அரைக்கணும் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.